ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி தான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து அடுத்த நாள் சாட்டர்டே மதியம் வரலையும் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கே வந்துட்டு மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தோம். இங்கே ராணிப்பேட்டையில் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்தை ஈவினிங் வந்துட்டு மதியத்துலேருந்தே சந்தை வந்து ஆரம்பிச்சிரும். நான் வந்து ஈவினிங் தான் போயிட்டு வந்தேன். நானும் என் வீட்டுக்காரரும் போயிட்டு வந்தோம். காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு தேவையான காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சரி, பொங்கல் வரப்போகிறது இல்லையா, ஊருக்கு போகணும். காய் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு தேவையானது தான் எப்பயுமே வாங்குவேன். வாங்கிட்டு வந்தால் வேஸ்ட் ஆகிடுன்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு மூணு நாலு காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். காயும் பார்த்திங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. இப்போ பொங்கல் டைமில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்துட்டு காய் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் தான் வந்துட்டு ரேட் வந்து ஏறும்னு நினைக்கிறேன். காய் பாருங்கள், கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவே வந்துட்டு நான் செய்வேனா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கும். கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரியே இருந்தது. சரி பரவாயில்லன்ட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்பயுமே உழவர் சந்தையில் தான் போய் வாங்கிட்டு வருவாங்க காலையில். அன்றைக்கி வந்துட்டு இப்போது ரெண்டு மூணு வாரமாகவே பார்த்திங்கன்னா ஃப்ரைடே போயிட்டு வாங்கிட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. காலையில் வந்துட்டு இப்போ பனி பெய்யறதுனால காலையில் வந்துட்டு எழுந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க காலையில் மார்க்கெட் போகிறதுக்கு. அதனால் வந்துட்டு வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் போயிட்டு இப்போது ரெண்டு மூணு வாரமாகவே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தையில் தான் போய் காய் வாங்குகிறோம். காய் ரேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, பரவாயில்லாம இருந்தது. கேரட்லாம் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா, அந்த கோஸ்லாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான், பரவாயில்லாம இருந்தது. அதுக்கப்புறம் தக்காளி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு புதினா தழை ரொம்ப வாசமாக இருந்தது, நல்லா இருந்தது. சரி வாங்கிக்கலாம், சட்னி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொத்தமல்லி புதினா வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பொரியலுக்கு வந்துட்டு புடலங்காய் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்தது. கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபா, ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் கால் கிலோ தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் அந்த டைம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சுண்டக்காய் வந்து நான் இது வரையிலும் நான் செஞ்சதே கிடையாது. சுண்டக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வாங்கு செய், வாரத்தில் ஒரு டைமாவது சாப்பிட்ணும் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இவ்வளோ நாளாக செஞ்சதே இல்லையே அப்படின்னு, பாரு பார்த்துட்டு வீடியோவில் பார்த்துட்டு செய், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் பார்க்குறவங்க யாருக்காவது வந்துட்டு சுண்டைக்காயில் வந்து குழம்பு வைக்க தெரியும், ஏதாவது பண்ண தெரியும்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. நான் இது வரையிலையும் வச்சதில்லை. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு எதுவும் வச்சதில்லை. சுண்டைக்காய் வத்தல் வேணால் வாங்கிட்டு வத்தல் குழம்பு வேணால் வச்சுருக்கோம். பச்சை சுண்டைக்காயில் வந்துட்டு நான் இது வரையிலையும் குழம்பு வச்சதில்லை. எப்படி வைக்கணும்னு கண்டிப்பாக கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிஃபனுக்கு வந்துட்டு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்ருக்கேன். சிம்பிளாக நம்ம என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கோமோ அந்த காய் தான் கட் பண்ணி போட்டு சாம்பார் வச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் தான் போட்டு சாம்பார் வைக்க முடியும். அதே மாதிரி தான் சாம்பார் வச்சு சட்னி பண்ணி அன்றைக்கி நைட்டு வந்துட்டு சாப்பிட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்துட்டு சாட்டர்டே வந்துட்டு காலையில் கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயாச்சு. பசங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, போகணும். அதனால் கொஞ்சம் காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கெலாம் லஞ்சுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நேரத்துலேயே போக வேண்டியது இருக்குது, ஒரு பன்னெண்டரைக்கெலாம் போகணும். அதனால் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் பார்த்திங்கன்னா அவரைக்காய் சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு பருப்பு தான் வேக வச்சிட்ருக்கேன். துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு பருப்பு நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், எண்ணெய் விட்டுட்டு பருப்பு வந்து வேக வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக பருப்பு நல்லா வெந்து வந்துடும். பருப்பு தான் வேக வச்சிட்ருக்கேன். நான் வந்து சாம்பாருன்ட்டாலே பார்த்திங்கன்னா எல்லா காயுமே எந்த எந்த காய் சாம்பார் எடுத்துட்டாலும் எல்லா சாம்பாருமே ஒரே மாதிரி தான் வைப்பேன். சாம்பார் பருப்பு வேக வச்சு பருப்பு வந்துட்டு காய் வந்தோடனே ஊற்றிட்டு அதை தான் சாம்பார், அதுதான் வந்துட்டு சாம்பார் வைப்பேன் நான். இன்றைக்கி வந்துட்டு அவரைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அவரைக்காவில் பார்த்திங்கன்னா பூச்சி நிறையா இருக்கும். நான் வந்து அவரைக்காய் சாம்பார் வைக்கணுன்னாலே அவரைக்காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டு தான் கட் பண்ணுவேன். ஏன்னா அவரைக்காய் அந்த மாதிரி கத்திரிக்காயெலாம் வந்துட்டு பூச்சி கொஞ்சம் நிறையா இருக்கும். அம்மா சொல்லுவாங்க பூச்சி இருக்கும் பார்த்துட்டு கட் பண்ணி போடு அப்படிம்பாங்க. அவரைக்காய் பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போது இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு கீறல் போட்டு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு உள்ளே பார்த்தோம்னா எதுவுமே இல்லைன்னா அப்படின்னா கட் பண்ணி போட்டுருவோம். அந்த மாதிரி தான். அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் எடுத்து இப்படி நேராக பார்க்கும்போது உள்ளார வந்து அந்த பருப்பு மட்டும் இருக்கும், உள்ளார ஏதாவது பூச்சி இருந்தால் அப்படியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் அதுக்கெலாம் வந்துட்டு டைம் இல்லை, நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டாக வந்துட்டு உடச்சிட்டு உள்ளே எதுவும் இல்லைன்னா அப்படியே கட் பண்ணி போட்டுருவேன். அவரைக்காய் வந்துட்டு பொரியலுக்கு வந்துட்டு கோஸ் தான் பொரியல் பண்ணலான்ட்டு கோஸ் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் சீக்கிரமாக கட் பண்ணிடலாம் கோஸ்னால், அதனால் வந்து முட்டைக்கோஸ் தான் எடுத்திருக்கேன். இதையும் வந்துட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் கோஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா என் பையன் வந்துட்டு சம்மு வந்து போட்டுட்ருக்கான். இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கிறதுனால ஹோம் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே வந்துட்டு எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை டைம் சொன்னாலும் ஹோம் ஒர்க் எழுதுங்கனாலும் எடுக்க மாட்டாங்க. போய் பக்கத்தில் உட்காந்தா தான் அந்த கொஞ்ச நேரம் எழுதுவாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போக போகிறோம் அப்படின்னோடனே காலையிலேருந்து ஹோம் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே எல்லாம் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்ருக்காங்க ரெண்டு பேருமே.
அவனுக்கு வந்து கொஞ்சம் நடுவில் டவுட்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடியே பார்த்திங்கன்னா காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து எப்படின்னா எனக்கு வந்துட்டு கத்தியில் வந்துட்டு காய் கட் பண்ணுறதோட அருவாமனையில் வந்து எனக்கு காய் வந்து கட் பண்ணுறது வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்லேருந்தே பழகிட்டேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு அருவாமனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அம்மா வந்துட்டு. நாங்களுமே ஃபஸ்ட்லேருந்து அருவாமனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டோம். தக்காளி மட்டும் வேணால் வந்து கத்தியில் வந்து கட் பண்ணிப்பேன். மற்றபடி காயிலேருந்து தேங்காய் திருவுலேருந்து எல்லாமே எங்கள் வீட்டில் வந்துட்டு அருவாமனை தான் அம்மா வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்துட்டு அப்படியே பழகிட்டோம். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் இதெல்லாம் போட்ட போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு தாளிப்பு வந்து வேண்டாம்னா நம்ம லாஸ்ட்டாக கூட வடகம் கூட தாளிச்சிக்கலாம். அதுவும் வந்து சாம்பார் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வந்து மசிஞ்சு வந்துடும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா சாதமும் பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் வேகமாக தான் சமைச்சிட்ருந்தேன். வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா கம்பெனி கிளம்பி போயிட்டாங்க. ஒரு பன்னெண்டரைக்கெலாம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி சாட்டர்டே பார்த்திங்கன்னா அவருக்கு வந்துட்டு ஆஃப் டே தான். கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்துகிட்டு தான் ஊட்டி விடணும். அப்படியே ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலும் என்னோடய பெரிய பையனுக்காக இருந்தாலும் சரி, சின்னவனுக்காக இருந்தாலும் சரி, இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே சாம்பாரில் எதுவுமே இல்லாமல் அப்படியே வடித்து தான் அப்படியே கொடுத்துடணும். அதுக்குள்ள பார்த்திங்கன்னா சின்னவனுக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு சாதம் வந்துட்டு எப்பயுமே கிளறி தான் கொடுத்து விடுவேன். என்னோடய பெரிய பையனுக்கு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்துட்டு சாம்பார் இந்த மாதிரி இது என்ன செய்கிறோமோ வந்துட்டு பொரியலோடு சேர்த்து கொடுத்து விட்டுருவேன். அதுவும் பொரியல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக சாப்பிட்டு வர மாட்டான். அதனால் காலையில் முடிஞ்ச வரலையும் எப்படியாவது வந்து சாதம் ஊட்டும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு காய் வந்து ஒரு ஒரு வாய் வச்சு ஊட்டி விட்ருவேன் காலையிலே. ரெண்டு பசங்களுக்குமே பார்த்திங்கன்னா காலையில் அவங்களே சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு நான் தான் ஊட்டி விடுவேன். காயெல்லாம் வச்சு ஊட்டி விட்ருவேன். பெரிய பையன் சாப்பிட்ருவான், சின்னவன் வந்துட்டு சாப்பிட மாட்டான். சின்னதாக வாயில் ஏதாவது உள்ளே போயிடுச்சுன்னா கூட அப்படியே ஒமட்டிட்டு அழுவான். அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டான். சரி சாப்பிடும் போது சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே அவனுக்கு பிடிக்கிற மாதிரியே வந்துட்டு ஊட்டி விட்டுறது, சாப்பிட்டா சரின்ட்டு. சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக த காய் போட்டுட்டு அவரைக்காய் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வெந்துடும். மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்தாண்ட வந்துட்டு பொரியலுக்கு கடாயை வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். எப்பயும் நம்ம பொரியல் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம பொரியல் வந்து ரொம்ப ஈஸி தானே, சீக்கிரமாக வெந்துடும். பச்சை மிளகா, வெங்காயம், கடலைப்பருப்பு சேர்த்துட்டோம்னாலே பொரியல் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்துட்டு நல்லா அந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சிட்டோம்னா கோஸும் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அப்படியே கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், இருந்தாலும் வாங்குவோம். இந்த இந்த கோஸ் பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு நம்ம பண்ணும்போது காயை மட்டும் தனியாக வேக வச்சுட்டு உப்பு கொஞ்சமாக பெப்பர் மட்டும் போட்டு கோஸை வந்து வேக வச்சுட்டு அதில் இருக்கிற தண்ணியை வந்துட்டு பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஒரு நல்லது உடம்புக்கு வந்துட்டு. அது அடிக்கடி சளி பிடிக்குது இல்லையா, அந்த மாதிரி பசங்களுக்கு வந்துட்டு இந்த கோஸ் வேக வச்ச தண்ணியை வந்துட்டு கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீசிங் அடிக்கடி வர பசங்களுக்கு அந்த வீசிங்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், ரொம்ப நல்லது. என்னோடய பையனுக்கும் பார்த்திங்கன்னா பெரிய பையனுக்கு அந்த மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கும், வீசிங் வரும். இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம முன்னாடிலாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போலாம் கொஞ்சம் விவரம் தெரிய தெரிய சா குடிக்க மாட்டேங்கிறான். எனக்கு பிடிக்கல, அந்த ஸ்மெல் பிடிக்கலன்னா முன்னெல்லாம் ஸ்பூன்லேயே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூனாவது வந்துட்டு இந்த மாதிரி செய்யும் போது எப்படியாவது குடிக்க வச்சுருவேன். இப்போலாம் வந்து குடிக்க மாட்டேங்கிறான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோஸ் வேக வச்ச தண்ணியில் வந்துட்டு உப்பு மிளகுத்தூள் போட்டு அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து கொடுத்து பாருங்கள். ரொம்பவே நல்லது. ரொம்பவே இம்யூனிட்டி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். காய் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் வந்து திருகி சேர்த்துட்டோம்னா சூப்பராக வந்துட்டு பொரியலும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா பொரியல் ரெடி பண்ணிவிட்டு அதோடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகுது வெந்தயக்கீரை வாங்கி. அது வந்து ஒரு கட்டு இருந்தது, பறித்து வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரை மாதிரி கீரை தொக்கு பண்ணிடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இல்லைனா வேஸ்ட் ஆகிடும், ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆகிடும். நான் அதையும் வந்துட்டு நல்லா கழுவிட்டு பொ பொடுசாக கட் பண்ணிவிட்டு தொக்கு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் திருகிட்டு காய்க்கும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சாம்பாருக்கும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து சேலம் சைடு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கும் வந்துட்டு சாம்பார் நல்லா கொதிஞ்சு திக்கானதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்ப்போம். மோஸ்ட்லி வந்துட்டு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் எங்கள் சைடு வந்துட்டு சேர்ப்போம். கொஞ்சமாக லாஸ்ட்டாக குழம்பு இறக்க போகிற டைமில் கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்துட்டு திருகின தேங்காய் சேர்ப்போம். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்துட்டு சாம்பாரும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து தொக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்னு தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட்டுக்கலாம். தொக்குனாலே கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த வெந்தயக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த வயிற்றுல வாயில் இருக்க புண்ணுலாம் பார்த்திங்கன்னா உடனே சரியாயிடும். உங்களுக்கு வந்து லைட்டாக அந்த வ புண்ணுலாம் வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட இந்த வெந்தயக்கீரை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ஒ ஒரே நாளில் பார்த்திங்கன்னா அந்த வலியெல்லாம் வந்துட்டு இருக்காது. அதுக்கப்புறம் புண்ணு பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இதோட ஒரு தக்காளி வந்துட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் கீரையை வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். வெந்தயக்கீரையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாக பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த கீரை தொக்கு பண்ணிடலாம். வெந்தயக்கீரை வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். இந்த கீரைக்கு தேவையான அளவு நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். வீட்டில் இருக்க மிளகாத்தூள் அதுவே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வந்து பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கா கீரையை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மிளகாத்தூள் அந்த கீரை எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரணும். சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நல்லா கீரை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா வெந்தயக்கீரை தொக்கு ரெடி ஆகிடுங்க. நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை எப்போ வாங்குறீங்களோ அப்போ வந்து இந்த வெந்தயக்கீரை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. தொக்கும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சமையலும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மணியும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பணும். சாப்பாடு வடிச்சிருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார். சாம்பார் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்கேன். சரி நைட்டுக்கு வந்துட்டு தோசைக்கு வந்துட்டு தொட்டுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இதோடய வந்து கொஞ்சமாக ரசம் வச்சாச்சு. முட்டைக்கோஸ் பொரியல், இதோட வந்துட்டு நம்மளோட கீரை தொக்கு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீரை தொக்கு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சும்மா வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு இது மட்டும்தான் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதுதான் வந்து எங்களோட லஞ்ச் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இதுதான் வந்து சாப்பிடணும். இதோடய பார்த்திங்கன்னா காலையில் செஞ்ச மெதுவடை இருக்குது, உளுத்த வடை. அப்படியே இதையும் வேஸ்ட் பண்ணாமல் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னா இன்றைக்கி லஞ்சு வந்து அவ்வளோதான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.